Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி ஓரளவுக்கு குணமாய் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ண போகலாமா, குழந்தை எப்படி இருக்குன்னு டாக்டர் கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இப்போ கூட உங்களுக்கு உங்கள் குழந்தை மேலே தான் இல்லை, இத்தனை நாள் என்னை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டதுமே உங்கள் குழந்தைக்காக தான் இல்லை அப்படின்னு காவேரி செல்லமாக கோவப்படுறாங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, உனக்கு குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தோணுச்சுன்னா செக்கப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஏங்க இப்படி சொல்கிறீங்க, இல்லை செக்கப் பண்ணணும், குழந்தைக்கு என்னாச்சுன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ எதுக்கு இப்போ இவ்வளோ எமோஷன் ஆகுற, நம்ம டாக்டர் கிட்ட போகிறோம், ஸ்கேன் பண்ணுறோம், ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு அவ்வளோதான், குழந்தை எதுவும் ஆயிருக்காதுன்னு நம்ம 100% நம்பிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்கேஸ் ஒரு வேளை டாக்டர் குழந்தைக்கு பிரச்சனை அபார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா கூட நம்ம அதுக்கு தயாராக தான் இருக்கணும் அப்படின்னு. முடியவே முடியாதுங்க அப்படிலாம் டாக்டர் சொல்ல மாட்டாங்க, குழந்தைக்கெல்லாம் எதுவும் ஆகாது, குழந்தை நல்லா தான் இருக்கும் அப்படின்னு எமோஷன் ஆகுறவங்க ரொம்பவே. இங்கே பாரு காவேரி, குழந்தைக்கு எதுவும் ஆகாதுன்னு நான் தான் சொல்லிட்டேன்ல, இருந்தாலும் நம்ம ஒரு சந்தேகத்தில் தானே செக் பண்ணுறோம், அந்த சந்தேகத்தில் நெகட்டிவ் ஏதாவது வந்துருச்சுனாலும் நம்ம அதை ஏற்றுக்க தான் செய்யணும். நமக்கு என்ன மறுபடியும் குழந்தை பிறக்காமையா போயிடும், அதுக்காகலாம் வருத்தப்பட்டு உடம்புக்கு எடுத்துக்க கூடாது, நீ அழுததெல்லாம் போதும், இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இந்த குழந்தையை என்னால் லூஸ் பண்ண விடவே முடியாது, கண்டிப்பாக இந்த குழந்தை எனக்கு வேணே வேணும், எதுக்காகவும் நான் அபார்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம செக்கப்பே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை செக்கப் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, செக்கப் பண்ணால் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நீ செய்யறதா இருந்தால் தான் செக்கப் பண்ணுறதுக்கு நான் ஒத்துக்குவேன், இல்லாட்டினா வேண்டவே வேண்டாம், அந்த ஸ்கேன் பண்ணவே வேண்டாம், குழந்தை எப்படி இருந்தாலும் நம்ம அதை மனசார ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க செக்கப் பண்ணலாம், டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கேட்குறேன் அப்படின்னு. ஏன்னா விஜய் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுறாரு, அவருக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப பயம் வருது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக காவேரி ஒத்துக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், என்ன சொல்லிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு குணமாயிருச்சு அப்படின்னு நான் எக்ஸிபிஷன் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அவங்க பசங்க இருப்பாங்க பார்த்துப்பாங்கன்னு சொன்னியடி, இப்போ எதுக்கு போகணும் அப்படின்றாங்க. மா இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, எக்ஸிபிஷனே முடிய போகுது, வேற ஏதாவது ஆர்டர் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு. ஆர்டரும் எடுக்காத, ஒன்றும் வேண்டாம், நம்ம ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஊருக்கு போக போகிறோமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. விஜய் வந்து உள்ளுக்கு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்காரு. அப்போது சாரதா இருந்துட்டு, நான் ஊருக்கு போகிறோன்னு சொல்கிறேன், திரும்பவும் ஊருக்கு போக போகிறோமான்னு கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்றாங்க. நம்ம எதுக்குமா ஊருக்கு போகணும், இங்கே தான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன்னிங் ஆகிட்டு தானே இருக்குது, எவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதே தொழிலை நம்ம ஊரில் போய் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணி அன்றாட வருமானத்துக்கு ஏதாவது வழியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் போக போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மாமாவுக்கு இங்கே தான் பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்ல வராங்க. அவங்கெல்லாம் வரல, நீ நான் நர்மதா 3 பேர் மட்டும்தான் போகிறோம், பாட்டி விருப்பப்பட்டாங்கன்னா வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா அதெல்லாம் முடியவே முடியாது, நீயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து நம்ம குமரனோட அம்மா தேவையில்லாமல் பேசினாங்க, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்க பேசின வார்த்தைகள் வந்து உண்மைதான் கூட. காவேரியால் தான் எல்லா பிரச்சனையும், காவேரியால் தான் குழந்தைக்கும் பிரச்சனை வரப்போகுது வீட்டோட, அதாவது அதனை கூட கொஞ்சம் லாஜிக்காக இருந்துச்சு.
எப்போவுமே வந்து வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இதே மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னது கூட ஓரளவுக்கு அக்செப்டபுளாக இருந்துச்சு. ஆனால் இப்போது குமரன் வீட்டோட மாப்பிள்ளையாவே மாறிட்டாரு. அவர் அவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறாரு. நான் ஏதாவது உனக்கு ஒரு வேலை சொன்னால் செஞ்சிருக்கியாடா நீ அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் சாரதாவால் ஏற்றுக்க முடியல. ஸோ அவங்க பையன் எப்படி இருக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதில் நம்ம எப்படி கருத்து சொல்ல முடியும்? நம்ம பொண்ணு அவங்களுக்கு வாழ கொடுத்துட்டோம், அவள் சந்தோஷமாக இருக்கா, அவளை அவர் நல்லா பார்த்துக்கிறாரான்னு மட்டும்தானே நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம விலகி நிற்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுது அப்படின்னு காவேரி கிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. மா அத்தை ஏதோ பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு குமரன் மாமா இதுக்கு ஒத்துக்கிட்டாரா அப்படின்றாங்க. ஒத்துக்கிறாரோ இல்லையோ, நம்ம விஷயம் தெரிஞ்சு விலகுறது தான் புத்திசாலித்தனம், கங்காவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமரனும் கங்காவும் அங்கே வராங்க. என்ன காவேரி பொருட்காட்சி கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குணமாகவும் கிளம்பிட்டல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு. இல்லை மாமா நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் பாருங்கள், கடை விஷயம் என்னாச்சு அப்படின்னு. ஆ அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இப்போது கடைக்கு போய் கிளம்புறோம் இப்போ தான் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்காவை கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு. ஆமாம் காவேரி எனக்கு வீட்டுக்குள்ளவே இருக்க ஒரு மாதிரி இருக்குது, அவர் கூட நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இருடா அப்படின்னு நம்ம சாந்தி வராங்க. வந்துட்டு எங்கடா அவளை கூட்டிகிட்டு போகிற அப்படின்றாங்க. அப்போது இல்லை அவளும் வரட்டும், எனக்கு அங்கே ஒரு மாதிரி இருக்கும்ல, அவளுக்கும் இங்கே வீட்டில் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறா, ப்ளஸ் எனக்கும் நல்லா வேலை போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்டாட்டியை கண்ணு முன்னாடியே வச்சுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அவள் வந்து எப்போவுமே அவள் குடும்பத்துக்கு தானே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறா, அவள் இங்கேயே இருக்கட்டும், இவங்கெல்லாம் கிளம்புறாங்களாமா, வழி அனுப்பி வச்சுட்டு நாளைக்கு இருந்து வேணா உன் கூட கடைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் கிளம்ப போகிறது அப்படின்னு குமரன் கேட்குறாரு. காலையில் தானேடா படித்து படித்து சொன்னேன், சாரதா காவேரி நர்மதாலாம் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு, அப்புறம் என்ன அப்படின்ட்டு நீ தான் ஊருக்கு போவேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்றாங்க. நான் எதுக்கு போகணும், நான் என் மக வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்றாங்க. உனக்கு அங்கே எதுவும் வேலை இல்லையாமா அப்படின்னு. நான் இங்கேருந்தே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் ஃபோன் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் நீ கிளம்பி போ அப்படின்றாங்க. நாங்கள்லாம் இங்கே இருக்கோம், நீ வேணா கிளம்பி போ அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு பெருசாக ஒரு வாக்குவாதமே வருது. அப்போ கங்கா வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க. பட் அவரே பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் பேசணும்னு அமைதியாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு இங்கே பாருமா, உனக்கு விருப்பம் இருந்தால் அங்கே இரு, இல்லாட்டினா தயவு செஞ்சு கிளம்பிப்போ அப்படின்னு. அப்படின்னா நான் ஒரு விஷயம், எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கீங்க, அதை யாராவது கன்சிடர் பண்ணுவீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா அது அப்படின்னு. காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும், காவேரி விஜய் கூட போய் வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு யாராவது மதிப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும், அல்ல எல்லாத்தையும் கடவுள் தான் முடிவு பண்ணணும், இப்போதைக்கு அதை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம சாரதாவுமே சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, அதான் மேடம் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க பொண்ணு அவங்க எங்கேயோ கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிட்டோம், நீயும் கங்காவும் தனியாக இருக்கணும், தனியாக இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு சேஃப். காவேரியை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்க முடியாது, அவ பிரச்சனையை நம்ம பிரச்சனையை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பிறக்க போகிற குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, இப்போ இருந்தே அது எல்லா பிரச்சனையும் பார்த்து வளரணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கேட்கறதெல்லாம் நியாயம் தானே, கண்டிப்பாக அந்த குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக வளரணும்னா காவேரியோட பிரச்சனை இந்த வீட்டை எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன் காவேரி நம்ம போயிடலாம் இங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நம்ம வேற வீடு எடுத்து தங்கிக்கலாமா, அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி அதையாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் சாந்தியோட இன்டென்ஷன் என்னன்னா, இப்படியெல்லாம் பேசினாலாச்சும் காவேரி ரோசப்பட்டு விஜய் கூட போயிட மாட்டாளா, சாரதாவுமே காவேரி இங்கே இருக்கிறதுனால தானே இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க, காவேரியை எப்படியாவது விஜய் கூட சேர்த்து வச்சிடணும்னு சாரதா ஒரு முடிவுக்கு வருவாங்களான்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த நல்ல எண்ணம் வந்து இந்த மாதிரி கோபமாகவும் வெறுப்பாகவும் பேசி அவங்கள எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் வருது அவங்களுக்கு. இந்த பக்கம் நம்ம விஜய் யாருக்கும் தெரியாமல் போகணுமே அப்படின்ட்டு அவங்க எல்லாரும் போயிட்டாங்க. சாரதா அப்பளக்கட்டு காய போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வெளியே போனோம்னா இங்கேருந்து தான் போகிறோம், காவேரி கூட தான் இருந்தோன்னு அத்தை கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு யோசிச்சு பயந்துட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வாய்ஸ்ல கூப்பிடுறாரு குமரன். என்னடி ஆச்சு அப்படின்னு, ஒரு நிமிஷம் இங்கே உள்ள வாங்கல அப்படின்றாங்க. சாரதா உள்ள போறாங்க. என்னாச்சு கங்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ பிரச்சனையா இருக்குமோன்னு பயந்துட்டு தான் சாரதா உள்ள போறாங்க. அந்த கேப்ல விஜய் கீழே ஓடி போயிடுறாரு. நான் கூப்பிடல அப்படின்னு கங்கா சொல்லவும் சரி ஓகே கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு, அதே பயத்துல இருக்காதுமா நான் நல்லா தான் இருக்கேன், நீ போய் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய் வேலையை பார்க்குறாங்க. இப்போ விஜயும் காவேரியும் மீட் பண்ணதுக்கப்புறம் என்னங்க எவ்வளோ நேரம் வெயிட் பண்றேன், ஏன் அங்கேருந்து வர்றது இவ்வளோ நேரம் அப்படின்னு, உன் அம்மா அப்பள காய போட்டுட்டு பால்கனியில் இருந்தாங்க, நான் எப்படி வர்றது அப்படின்னு, அப்புறம் எப்படி வந்தீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இன்னொரு விஷயத்தையும் கேட்குறாரு. அங்கே பேசிட்டு இருந்தது எல்லாமே என் காதில் விழுந்துச்சு, எனக்கு தெரியும் உங்களுக்கு காது கேட்டிருக்கோன்னு அப்படின்றாங்க. ஏன் எனக்கு காது கேட்காம பெற்று வளர்த்துட்டாங்களா என்ன அப்படின்றாங்க. குறும்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடி இடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குங்க, நாங்கள் வேற ஒரு வீட்டுக்கு போயிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்னமோ குமரனோட அம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்களோன்னு தோணுது அப்படின்றாரு. அப்படியெல்லாம் இருக்காது, எங்கள் அத்தை ரொம்ப மோசம் தெரியுமா அப்படின்னு. மோசம்னா கூட அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, எதையுமே ஸ்ட்ரைட்டாக பேசுகிறவங்க. பட் இந்த விஷயத்தில் அப்படி நீங்கள் நினச்சிருவீங்க, ஸ்ட்ரைட்டாக பேசுகிறாங்கன்னு நினைப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் அம்மாவுக்கு கோவம் வரட்டும், கோவம் வந்து நீ போடி உன் புருஷன் வீட்டுக்குன்னு உன்னை துரத்தி விடட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது காவேரி அப்படின்னு. அப்படின்னா அவங்க பேசட்டும் அப்படின்னு காவேரியுமே சிரிக்கிறாங்க. அவங்கெல்லாம் அப்படி பேச வேண்டிய அவசியமே இல்லை, எங்கள் அம்மா சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, எனக்கு தெரியும் சீக்கிரமாகவே வெண்ணிலா குணமாகணும்னு நம்ம கடவுளை வேண்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணும்போது டாக்டர் இருந்துட்டு ஒரு மாதிரி முகம் மாறுது அவங்களுக்கு, சீரியஸாக வைக்கிறாங்க. என்னாச்சு டாக்டர் என்னாச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே பதறிக்கிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சிரிக்கிறாங்க. ஏதோ பிரச்சனை இல்லை போல இருக்கு அப்படின்னு காவேரியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் முகம் சீரியஸ் ஆகுது டாக்டருக்கு. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் கேட்குறாங்க, என்னாச்சு நீங்கள் நார்மலாகவே இல்லை, ஸ்கேன் பண்ணும்போது ஏதாவது பிரச்சனையா, எப்போவுமே அங்கேயே இருந்துட்டு இது பாருங்க இதுதான் பேபி அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க, நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு விஜயும் கேட்குறாரு. அப்போ அந்த டாக்டர் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, பட் அம்மா போட்டிருந்துச்சுல்ல ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கான்னு பார்த்தேன், அவ்வளவுதான், டாக்டரோட ஃபேஸை வச்சு எல்லாம் நீங்கள் எதையுமே கெஸ் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை சைக்காலஜி படிச்சிருந்தா அப்படின்னு விஜய் கிண்டலாக பேசுவோம், உண்மையிலே நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்வீட் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஸ்வீட் கப்புள் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு மேலே எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை, ரொம்ப ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும், டைமுக்கு சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்கள அனுப்பி விடுறாங்க. என்னோடய குழந்தை நிறைய கஷ்டங்களை தான் பார்த்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது இப்போவே. அந்த குழந்தைய நான் சமாதானப்படுத்தணும், அந்த குழந்தைக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல மியூசிக் கேளுங்க, நல்ல நல்ல கதைகளை படிங்க, பெரியவங்க கிட்ட, அதாவது வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க எதுவுமே சொல்லாட்டினா கூட, அதாவது அவங்க பொதுவாக நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுவாங்க, பட் அதில் நிறைய கருத்து இருக்கும், அதையெல்லாம் குழந்தைக்கு போய் சேரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிஜமாவே நம்மளை சுற்றி நடக்கிறது, நான் ரியாக்ட் பண்ணுறது எல்லாத்தையும் என் குழந்தையும் ரியாக்ட் பண்ணணும்னு சொல்கிறது உண்மைதானே டாக்டர் அப்படின்றாங்க. ஆல்மோஸ்ட் உண்மைதான். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் அழுதிங்கன்னா குழந்தையும் அழும் அப்படின்றாங்க. அதெல்லாம் உண்மையா? நான் எனக்கு நம்பிக்கையே இல்லை அதுலலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில விஷயங்கள் எல்லாம் நம்மளோட அறிவுக்கு அப்பாற்பட்டது, நம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க டாக்டர். சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது டாக்டர் அந்த பேஷண்ட்டுக்கு கான்சியஸ் வந்துடுச்சு, கண் விழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நர்ஸ் வந்து டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் திரும்பி பார்த்தா வெண்ணிலாவை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. வெண்ணிலா குணமாயிட்டாங்களா, கண் விழிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடுறாங்க அங்கே. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நிவின் இருக்காரு. நிவின் இருப்பாருன்னு இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. என்ன மாமா இங்கே பண்ணுறீங்க அப்படின்ட்டு குமரன் அந்த பக்கமாக வரும்போது கேட்குறாங்க. இல்லை வெண்ணிலா குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் எங்ககிட்ட சொல்லியிருந்தாரு, ஸோ அதை பற்றி கேட்கலான்னு வந்தோம், கண் விழிச்சிட்டாங்கன்னு இப்போ தான் சொன்னாங்க, நான் வெளியே ஃபோன் பேசிட்டு இருந்தேன், இப்போ தான் தெரிஞ்சு உள்ளே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு. பின்ன வெண்ணிலா குணமாகணும், இல்லாட்டினா பசுபதியை கண்டுபிடிக்கணும், பசுபதியை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, வெண்ணிலா குணமாச்சுன்னா கண்டிப்பாக எல்லா உண்மையும் தெரிய வந்துடும், விஜய் தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல அப்படின்னு. நீங்கள் என்ன இங்கே ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. செக்கப்புக்காக வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேபி எப்படி இருக்குது அப்படின்னும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி ஒரு கன்வர்சேஷனுக்கு அப்புறம் வெண்ணிலாவோட சொந்தக்காரங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமான சொந்தக்காரங்க விஜய் தானே, ஸோ விஜய் தான் உள்ளே போகிறாரு, மற்றவங்க எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணுறாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை யாராவது ஒருத்தங்க போனால் போதும் அப்படின்ட்டு. இல்லை நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, ஒரு ஒருத்தவங்க மேலே ஒரு ஒரு எமோஷன் இருக்கும், நிவின் மேலே ஒரு மாதிரி, விஜய் என் மேலே ஒரு மாதிரி, காவேரி மேலே கோவம், அந்த மாதிரி அவங்க யாரை பார்த்து ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே, எங்களுக்கு பேஷண்ட் குணமாகணும் அவ்வளவுதான், எங்களுக்கு போலீஸ் சைட்லேருந்தும் நிறைய ப்ரெஷரு, அவங்க சீக்கிரம் குணமாகணும்னு, அதுக்காக தான், அதனால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன்றாங்க. இல்லை மேக்ஸிமம் எங்கனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது பட் அப்படின்ட்டு பசுபதியை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. வேண்டாம், ஃபஸ்ட்டு வெண்ணிலா என்ன சொல்கிறா பார்ப்போம் அப்படின்னு உள்ளே போயிட்டு வெண்ணிலாவை பார்த்த உடனேயே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு காவேரியை தான் பார்க்குறாங்க. காவேரியை பார்த்த உடனே முகம் சீரியஸ் ஆகுது அவங்களுக்கு. இருந்தாலும் அந்த கோவம் நியாயமற்றது அப்படின்னு புரிஞ்சு கேஷுவல் ஆகுறாங்க. அப்புறம் விஜயை பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு கண் கலங்குறாங்க. வெண்ணிலா உனக்கு ஓகேவா, நீ நல்லா இருக்கல அப்படின்றாங்க. தலையாட்டுறாங்க.
எதுவும் பிரச்சனை இல்லை, ஏதாவது பெயின் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, பெயின் இருக்குது அப்படின்னு தலையாட்டுறாங்க. என்ன வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால பேச முடியல. அதுக்கப்புறம் உன்னால் பேச முடியலையா, என்ன பண்ணுது, ஏன் பேச முடியல அப்படின்னு கேட்குறாங்க. டயர்டாக இருக்குது அப்படின்னு சைகையிலே சொல்கிறாங்க. ப்ளஸ் எனக்கு வந்து ஸ்டெயின் பண்ணி பேச முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒருவேளை பேச்சு நின்று இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி விஜய் சந்தேகப்படுறாரு. அதுக்கப்புறம் டாக்டர் கூப்பிட்டு கேட்குறாங்க, அதெல்லாம் இப்போவே செக் பண்ண முடியாது, அவங்களால பேச முடியல, ஓகே நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேசணும், அவங்க குணமாயிட்டாங்க சந்தோஷம்தான், அவங்க பேசணும், அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் கேளுங்க, அவங்க தலையாட்டுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னவும் விஜய் போயிட்டு கேட்குறாரு, நம்ம குமரன் வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்காங்க. அவங்க பேசுனாங்கன்னா வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா அப்படின்ட்டு. இங்கே பாரு, நீ தற்கொலை பண்ணிக்கலை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்கள் மாமாவுக்கும் தெரியும், உங்கள் மாமா கிட்ட எங்கேருந்து நாங்கள் உண்மையை கறந்துருவோமோன்னு சொல்லி அவரை பசுபதி கடத்தி வச்சிருக்கான், அவன் தான் உன்னை தள்ளி விட்டானும் எங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் மேலே உங்கள் மாமா குடும்பத்தை போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டி பசுபதி அவரை கடத்தி வச்சிருக்கான், நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், போலீஸ் வந்து பசுபதியை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீ வாக்குமூலம் கொடுக்கணும், உன்னால் ஏதாவது பேச முடியுமா வெண்ணிலா அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் பேச முடியல அப்படின்னு தலையாட்டுறாங்க. சரி நான் கேட்குறதுக்கு ஆமா இல்லைன்னு பதில் சொல்ல முடியுமா அப்படின்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. நீ தற்கொலை பண்ணிக்கிட்டியா, தற்கொலை முயற்சி பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் உன்னை யாராவது தள்ளி விட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வெண்ணிலா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் தள்ளிவிட்டது அப்படின்னும் அவங்களால சொல்ல முடியாது இல்லையா, ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சரி நான் யார் தள்ளிவிட்டாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்கிறவங்கள கேட்குறேன், நீ ஆமாவா இல்லையான்னு சொல்கிறியா அப்படின்னு. ஓகே அப்படின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராகினியா அப்படின்னு கேட்கவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்கள் மாமாவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் தள்ளிவிட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகே ஓகே எமோஷன் ஆகாத, பசுபதி தள்ளிவிட்டாரா அப்படின்னு கேட்கவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாடுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக நம்ம குமரன் வந்து எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் டாக்டரை கூப்பிடுறாங்க. இவங்க பசுபதி தான் தள்ளிவிட்டாரு அப்படிங்கன்னு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. கேட்டால் தலையாட்டுறாங்க. பட் அவங்களால வாயை திறந்து சொல்ல முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் போலீஸ்காரங்க வாக்குமூலமாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே கோர்ட்டில் பேச வைக்கணும் அப்படின்றாங்க. அவளால் தான் பேச முடியலையே, அதிர்ச்சியில் ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்னு, ஏதாவது நரம்பு பிரச்சனையாக இருக்கும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், அது சரி பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது, இல்லை கொஞ்சம் டைம் எடுக்கும், அவங்க கான்சியஸாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு அவங்களால சொல்ல முடியுது, எல்லாத்துக்கும் மேலே அவங்களால எழுத படிக்க முடியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கை காலெல்லாம் நல்லா இருக்குல்ல, அவங்க ஓகே தானே, நார்மலாக இருக்காங்கல்ல, எழுத முடியும்ல அப்படின்னு நிவின் குமரன்லாம் கேட்கும்போது விஜய்க்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகுது. வேண்டாம் அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க, அவள் எப்படி இருந்தாலும் சரி குணமாயிட்டால, உயிரோட வந்துட்டால, அதுவே போதும், இல்லாட்டினா அந்த குற்ற உணர்ச்சியில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். எல்லாத்துக்கும் மேலே அவங்க உயிரோடு இருக்கிறதே போதும், அவங்க நம்மளை வந்து காப்பாற்றணும்லாம் நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. பட் அவருக்குள்ளே தோணுது, வெண்ணிலா குணமாயிட்டாங்க, அவங்க நமக்கு ஆதரவாக ஏதாவது சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாரு. பட் இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவங்க இருக்கும்போது அவங்கள ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், இது வரைக்கும் நம்ம பண்ணதே தப்பு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வெளியே வராங்க. அப்போது திடீர்னு விஜய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. விஜய்னு கூப்பிடும்போது தான் வெண்ணிலா தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக விஜய் திரும்புறாரு. வெண்ணிலா உன்னால் பேச முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு, பேச முடியுது விஜய் அப்படின்னு கொஞ்சம் தட்டு தடுமாறி பேசுகிறாங்க. அப்போது காவேரியை பார்க்குறாங்க. எனக்கு உங்கள் மேலே கோவம் தான், இருந்தாலும் தப்பு உங்கள் மேலே கிடையாது, எல்லா தப்புமே என் மேலே தான் அப்படின்றாங்க. சேச்சே, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, விஜயை விரும்புனீங்க, அது நீங்கள் அடையணும்னு ஆசைப்பட்டீங்க, அவ்வளவுதான். அதுக்காக நீங்கள் நேர் வழியில் போயிருந்திருக்கலாம். அந்த பசுபதியை பற்றி உங்களுக்கு தெரியாததுனால அவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டீங்க, இப்போ இந்த நிலைமையில இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான் காவேரி, அந்த ஆளை நான் நம்பியிருக்கக்கூடாது. இப்போது என் மாமாவை வேற மிரட்டி அவனோட கஸ்டடியில் வச்சிருக்கிறான் அப்படின்னும் போது அவன் என்னன்னாலும் பண்ண துணிவான், எப்படியாவது எனக்கு என்ன ஆச்சுன்னாலும் பரவாயில்ல, என் மாமாவையும் என் மாமாவோட குடும்பத்தையும் காப்பாற்றுங்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணுவேன், ஆனால் இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அவன் உன்னை தேடி வருவான், அந்த பசுபதி உன்னை தேடி வருவான், நீ குணமாயிட்ட, நீ வாக்குமூலம் கொடுக்க தயாராக இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் பயந்துட்டு அவன் எங்கே நீ உண்மையை சொல்லிருவியோன்னு சொல்லி உன்னை ஏதாவது பண்ணுறதுக்கு வருவான், அதனால நீ அந்த நேரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க 4 பேருமே வெளியே வந்துடுறாங்க. இவங்கெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பாக பசுபதி வருவார் அப்படின்ட்டு நம்ம குமரன் சொல்கிறாரு. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னது அப்படின்றாங்க. நம்ம 4 பேரில் யாராவது ஒருத்தங்க இங்கே இந்த ரூமில் ஒரு இடத்துல ஒளிஞ்சுப்போம், அவன் பசுபதி வந்து என்னதான் பண்ணுறான்றத நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறதோ இல்லை அவன் வந்ததுக்கப்புறம் போலீஸை கூப்பிடுறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அவன் எப்போ வருவான் என்னன்னு தெரியாமல் நம்ம எப்போவுமே அதே இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கவோ அலர்ட்டாவோ இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வாசலில் வெயிட் பண்ணலாமா, ஹாஸ்பிட்டலோட வாசலில் அப்படின்றாங்க. அதெல்லாம் கூட சரியாக வராதுன்னு, வேணும்னா இப்படி பண்ணலான்ட்டு. என்னது அப்படின்றாங்க. இல்லை நம்ம இங்கே ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு, ஆல்ரெடி இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரிக்கு ஒரு ஐடியா தோணுது, பேசாமல் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னது என்ன பண்ணலான்னு கேட்குற அப்படின்றாரு விஜய். ஒரு நிமிஷம் அப்படின்னு டாக்டரை கூப்பிட்டுட்டு, வெண்ணிலாவுக்கு பேச முடியுது, ஓரளவுக்கு அவங்க குணமாயிட்டாங்க, பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு எங்களால் யாராலையும் முடியாது, பேசாமல் எங்கள் வீட்டுக்கு அவங்கள ஷிஃப்ட் பண்ணிட முடியுமா, ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிவிடுங்க, நாங்கள் அவங்களுக்கு பே பண்ணிடுறோம், ஏதாவது எமர்ஜென்சினா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வரதோ இல்லை நீங்கள் அங்கே வர்றதோ பார்த்துக்கலாம், ஃபுல் செட்டப் எங்கள் ரூமில் பண்ணி கொடுத்துருங்க எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே பண்ணித்தரோம், பட் எதுக்காக திடீர்னு இந்த மாதிரி கேட்குறீங்க, போலீஸ்காரங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லணும்ல அப்படின்னு. போலீஸ்காரங்க எனி டைம் இங்கேருந்து வெண்ணிலாவை காப்பாற்றுவாங்களா சார் அப்படின்றாங்க. ஏன் வெண்ணிலாவுக்கு என்ன ஆக போகுது, அவங்க தான் குணமாயிட்டாங்கல்ல அப்படின்றாங்க. அதான் குணமாயிட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, அவங்கள எங்கள் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு. போலீஸ்க்கு எதிராக எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
போலீஸ்கிட்ட சம்மதம் வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆனால் அந்த பசுபதியில் அவர் தான் இவங்களை தள்ளி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது எங்களோட சந்தேகம். அது இன்னும் ஊர்ஜிதமாகலை, இவங்க தான் சொல்லணும். இப்போ அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்குற மனநிலைமையில நாங்களோ இல்லை சொல்கிற மனநிலைமையில அவங்களோ இல்லை. ஸோ பசுபதியே வந்து மாட்டணும் அப்படின்னா வெண்ணிலா குணமாயிட்டாங்கன்னு தெரிஞ்சால் எங்கே அவங்க வாக்குமூலம் கொடுத்துருவாங்களோங்கிற பயத்தில் அவங்கள ஏதாவது பண்ணுறதுக்கு பசுபதி வருவான். அப்படி வரும்போது அங்கே என்ன நடக்குது, அவனா வெண்ணிலா கிட்ட பேசுறது இல்லை வெண்ணிலாவை கொலை பண்ண முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். அதை வச்சு தான் நம்ம பசுபதியை ட்ராப் பண்ண முடியும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இது ஹாஸ்பிட்டல்லே கூட பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஹாஸ்பிட்டலில் எப்படி அப்படின்றாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி வாக்குமூலம் வாங்கிட்டீங்களோ அப்படின்ற மாதிரி பசுபதி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் இன்னும் யாரும் பார்க்க வரலைங்கிற மாதிரி நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறோம். போலீஸ்காரங்க கிட்ட நீங்கள் பேசுகிறேன்னு சொன்னீங்கல்ல அதை பேசுங்க, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் முடியுமா சார், இது சொதப்புச்சுன்னா வெண்ணிலாவோட உயிருக்கே ஆபத்து அப்படின்றாங்க. சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேர் இருக்குது, அதை நாங்கள் கெடுத்துக்க மாட்டோம். கண்டிப்பாக அவுட் பேஷண்ட் யாருமே அவுட்டில் இருக்கிறது யாருமே பேஷண்ட்டை டைரெக்டாக வந்து பார்க்குறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. இப்போ நாங்கள் டைரெக்டாக தானே வந்து பார்த்தோம் அப்படின்றாங்க. கிடையவே கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் அட்டெண்டர், இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க, அதனால நீங்கள் கூட இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அட்டெண்டரே கிடையாது, இவங்களை எப்படி சார் நீங்கள் அலோவ் பண்ணீங்க, நீங்கள் இப்போ சொல்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே, இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்ட்டு. காவேரி நாங்கள் போலீஸ்கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நிவின் அப்படின்னவும் ஆமாம் அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க கிட்ட பசுபதியை ட்ராப் பண்ணுறதுக்கு வெண்ணிலா குணமாகணும் அப்படின்னும், வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம், செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி தான் நாங்கள் வந்து நின்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ டாக்டரோட சப்போர்ட்டோட போலீஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வெண்ணிலாவை காப்பாற்றுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. பசுபதி வந்தாங்கன்னா இவங்க கரெக்டாக பிடிச்சிருவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.